அறிந்த தலங்கள், அறியாத தகவல்கள். காஞ்சிபுரம் அத்திவரதர் போல இன்னொரு அத்திவரதர். 14 அடி உயரத்தில் விஸ்வரூபத்தில் காட்சி தரும் பெருமாள்.
ஹரிநாராயண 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 நாராயணா ஓம் ஹரிநாராயண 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 நாராயணா.
சரும நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தரிசிக்க வேண்டிய ஆலயம். ஆஞ்சநேயரின் திருமேனியை தட்டினால் 7 ஸ்வரங்கள் கேட்கும் அதிசயம். சனிதோஷம் போக்கும் சப்தஸ்வர ஆஞ்சநேயர். இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட திருக்கோயிலை பற்றி அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் பகுதியில் காணப்போகிறோம். வாருங்கள், அற்புதம் காண்போம். காஞ்சிபுரத்தில் அத்திமரத்தினால் ஆன திருமேனி கொண்டு அத்திவரதராக அருள் புரியும் வரதராஜ பெருமாளை நாம் தரிசித்திருப்போம். அவரை போன்றே அத்திமரத்தினால் ஆன பெருமாள் மயிலாடுதுறையிலிருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் மூவலூருக்கு வடக்கே கோழிக்குத்தி என்னும் கிராமத்தில் கோவில் கொண்டு அருள் பாலித்து வருகிறார். 800 ஆண்டுகள் பழமையான வேரோடு கூடிய அத்தி மரத்தினால் ஆன இப்பெருமாளின் திருமேனிக்கே இந்த கோயிலில் பூஜைகள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த மரத்தின் வேர் பல இடங்களிலும் பரவியிருப்பதாக கூறப்படுகிறது. 14 அடி உயரத்தில் விஸ்வரூப தரிசனம் தரும் இவருக்கு ஸ்ரீ vanamutti perumal என்று பெயர். இந்த பெருமாளை தரிசனம் செய்தால் திருப்பதி ஸ்ரீனிவாச பெருமாளையும் சோளிங்கர் யோக நரசிம்மரையும் காஞ்சிபுரம் அத்திவரதரையும் ஒன்றாக தரிசித்த பலன் கிடைக்கும் என்கிறார்கள்.
நொந்துடலும் கிழமாகி தளர்ந்த பின் நோயில் நடுங்கிடும் போது, ஜீவநாடிகள் ஐந்திடும் போது, மனம் என்னிடுமோ தெரியாது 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 என்று சிந்தை கசிந்துனை கூவுகிறேன், அருள் செய்திடுவாய் ஹரிநாராயணா.
சாப விமோச்சனபுரமாக இருந்த இந்த கோடிகத்தி பெயர் மருவி கோழிக்குத்தி என்றானது. இறைபக்தி செலுத்தியும் தன்னை நாடி வந்தவர்களுக்கு நல்வழி காட்டியும் வந்த பிப்பிலர் மகரிஷி சருமநோயால் பாதிக்கப்பட்டு மனவேதனை அடைந்த போது அவரின் கனவில் காட்சி தந்த பெருமாள், முன் ஜென்மத்தில் நீ அரசனாக இருந்து கொலை செய்த பாவத்தால் இந்த சரும நோய் உனக்கு வேதனை அளிக்கிறது. அந்த பாவம் நீங்க வேண்டுமானால் காவிரி கரையோரம் உன் யாத்திரையை தொடங்கிச் செல். மூவலூர் ஸ்ரீ மார்க்க சகாயேஸ்வரர் உனக்கு வழிகாட்டுவார். பின்னர் சரும நோய் நீங்கி பொன்னுடல் பெறுவாய் நீ என்று கூறி மறைந்தாராம். இறைவனின் அருள்வாக்கை பின்பற்றி அவர் செல்ல ஓரிடத்தில் இருந்த அத்தி மரத்தில் சங்கு சக்கர கதாரணராக அபயஹஸ்தம் காட்டி வானலாவ உயர்ந்து நின்று பெருமாள் காட்சியளித்தாராம். இக்காட்சியை கண்டதும் பிப்பிலரின் உடலில் இருந்த சரும வியாதி முற்றிலுமாக மறைந்ததாம்.
நாராயணாய நமோ நமோ நானாத்மனே நமோ நமோ நாராயணாய நமோ நமோ நானாத்மனே நமோ நமோ.
பிப்பிலர் மகரிஷி நீராடி தவம் இருந்த காவிரி தீர்த்தமும் பிப்பில மகரிஷி தீர்த்தம் என்றானது. இதில் நீராடினால் வானமுட்டி பெருமாளின் அருளால் மெய்ப்பினி, பாவப்பினி, பிறவிப்பினி ஆகிய மூன்றும் நீங்கும் என்பது ஐதீகம். இக்கோயிலில் தாயாருக்கென தனி சந்நிதி இல்லை. பெருமாளுக்கு இடப்பக்கத்தில் பூதேவி தாயாரின் சிறு விக்கிரகம் மட்டுமே உள்ளது. கோழிக்குத்தி ஸ்ரீ vanamutti perumal அத்திமரத்தால் எழுந்தருளியிருப்பதால் கருவறையில் விளக்குகள் ஏற்றாமலும் அபிஷேகங்கள் செய்யாமலும் பாதுகாக்கிறார்களாம். மேலும் இத்தலத்தில் உள்ள ஆஞ்சநேயரின் திருமேனி மீது 7 இடங்களில் தட்டினால் சரிகம பதனி என்று சப்தஸ்வர இசை எழுவதாக கூறப்படுகிறது. இதனால் இவருக்கு சப்தஸ்வர ஆஞ்சநேயர் என்று பெயர். சப்தஸ்வர ஆஞ்சநேயரை வழிபட்டால் சனிதோஷம் விலகும். மேலும் இவர் வாளில் கட்டப்பட்டுள்ள மணியை அவர் தலைமீது தூக்கி வைத்துள்ளதை நாம் காணலாம்.
ஸ்ரீராமனின் திருவடி தொழுதிடும் அனுமன் ஆனந்தம் அள்ளி பருகிடுவான். தீப்பந்தம் வானிலே எரிகின்ற போதும் ராமனை எண்ணி உருகிடுவான்.
நேயர்களே, அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் பகுதியில் நாம் மயிலாடுதுறை கோழிக்குத்தி ஸ்ரீ vanamutti perumal கோயிலின் சிறப்பை தெரிந்து கொண்டோம். தோல் வியாதிகள் நீங்கவும், சனிதோஷத்திலிருந்து விடுபடவும், வாழ்வில் செல்வளம் பெருகவும் கோழிக்குத்தி வானமுட்டி பெருமாளை தரிசித்து வழிபடுவோம். அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள்.